கொரோனா வந்துட்டு திருப்பியும் பரவும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்க சொன்ன மாதிரியே இப்ப புதுச்சேரியிலும் சரி தமிழகத்திலையும் கொரோனா வந்து ரொம்ப வேகமாவே பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த கொரோனா பரவுனால என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் சார்?
கண்டிப்பாக இந்த தடவை பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, தமிழ்நாடு, கர்நாடகா, டெல்லி எல்லாம் அதர் ஸ்டேட்ஸ், இது 4, 5, 6 ஸ்டேட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. தெரியல, சடனாக டக்கு டக்குன்னு தெரியும். அது இல்லாமல் 1, 2 உயிர்களுக்கு சில ஆபத்துகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் மருந்துகள், அது இல்லாமல் மருந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன காப்ஸ் வந்தாலும் உடனே போயிடுங்க. உடனே டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கோங்க, மருந்து எடுங்க. ஒரு 2-3 டேஸில் செக் பண்ணினா அதுக்கான வழி வரும். இப்போ நமக்கு மருந்து கரெக்டான லெவலில் இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இருந்தாலும் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகுது. ஆனால் சுகாதார நிலைமை முன்கூட்டி சில எச்சரிக்கைகள் பண்ணியிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி போங்க. சில ஆளுங்களுக்கு அது வந்துட்டால் கொஞ்சம் மாஸ்க் தனிமைப்படுத்திக்கோங்க, அதுதான் நல்லது. ஸோ மக்களோட இருந்து அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்றாதீங்க. ஸோ அதை தனிமைப்படுத்திக்க நல்லது. அது இல்லாமல் ட்ராவல்ஸ்லேருந்து வரவங்கள மெயினாக செக் பண்ணுங்கள். சில செக்கிங் நடந்து, சில ஏர்போர்ட்டில் சில செக்கிங் நடந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் தனிமைப்படுத்தி வழி பண்ணால் நமக்கு வர்றதை வந்து தடுத்துடலாம். ஸோ அது வர்றதை தடுத்துக்கூடிய நிலமை நமக்கு நிறைய இருக்குது. அதனால் பயப்பட வேணாம். ஆனால் ஒரு 4-5 ஸ்டேட் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பர்டிகுலராக புதுச்சேரியில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பக்கம் மதுரை, கோயம்புத்தூர், அது இல்லாமல் எந்த பக்கம் இருக்கக்கூடிய வேலூர், இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட்லாம் கொஞ்சம் இருக்குது. அதுக்கான வழிமுறைகளை கொஞ்சம் பார்த்தா குறைஞ்சிரும்.